Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலா நினைக்கிறாங்க, நாளைக்கு எப்படியாவது இதை பற்றி நடேசனங்கள்கிட்ட கேட்டே ஆகணும், ஏன்னா நம்மளுக்கும் இதை தெரிஞ்சுக்கிறணும். ஊர் சனம் பூரா பேசுறது பத்தாதுன்ட்டு இப்போ கோயிலுக்கு போன இடத்துலையும் அங்கேயும் இவரை கொலகாரன் கொலகாரன்னு சொல்கிறாங்க. பத்தாதுக்கு சேரனுடைய தாய் மாமாவே வந்து அங்கே என் தங்கச்சியை கொலை பண்ணேன்னு வேற பேசுகிறாரு. இதை எப்படியாவது கேட்டு தெரிஞ்சுக்கிறணும். பல்லவனம்மாவை பற்றியும் இன்னும் நம்மளுக்கு எந்த இதுவும் தெரியலை, அவங்களையும் பற்றி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வழக்கம் போல் எப்பயும் போல் நார்மலாக எல்லாரும் பேச சிரிக்க இருக்காங்க. பாண்டியன் மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. வானதி வந்து தற்சமயத்துக்கு தான் அவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக பொய் சொல்லியிருக்காங்கன்னு எல்லா விஷயத்தையும் சோழன் வந்து இங்கே வீட்டில் எல்லாத்துடையும் சொல்லிடுறாரு. அதை கேட்ட பிறகுதான் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதானே நான் வளர்த்தவன் பாண்டி, அவன் இந்த தப்பை பண்ணுவானா அப்படின்ட்டு அப்போ தான் பெருமூச்சு விட்றாரு சேரன். என் தம்பி தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு என் உள்மனசு சொன்னுச்சு, அதே மாதிரி நிரூபிச்சிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியை ரொம்ப பெருமையாக பேசி எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ தான் வந்து நினச்சி பார்க்குறாங்க, சரி இதுதான் நல்ல சமயம், இன்றைக்கி நம்மளும் லீவ் போட்டுருவோம், கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் லீவை போட்டுட்டு அப்போ நடேசன் வெளியில் உட்காந்துருக்காரு. நடேசன்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏங்கள் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கலாமா அப்படின்னு சொல்லவும், நீ ஏதாவது கேட்கலாம்னு நினச்சாலே அங்கே ஏதாவது ஒரு சிக்கல் இருக்குன்னு தானே அர்த்தம், நீ அப்படியே தேவையில்லாத வார்த்தையெல்லாம் கேட்க மாட்ட, ஏதாவது வந்து தேவையான விஷயத்தை தான் கேட்ப, அதை நான் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்து நீ என்னட்ட கேட்க வந்திருக்க அதுதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்கள், எப்போ கேட்டாலும் எதையாவது சொல்லி இப்படி பேசி மடக்கி சமாதானப்படுத்தி சமாளித்து என்னை அனுப்பிடுறீங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் நான் உங்களை வந்து கேட்குற கேள்வியை கேட்டுட்டு தான் இந்த இடத்த விட்டு போவேன். நான் உன்னை கேட்கணும் முடிவு பண்ணிட்டேன், அதனால் இன்னைக்கு நீங்கள் என்னட்ட தப்பிக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ நடேசன் சொல்கிறாரு, நீ என்ன கேட்க போறேன்னு நான் சொல்லட்டா? கோயிலில் வந்து சேரனுடைய தாய்மாமன் வந்து சண்டை போட்டானா, அவன் ஏன் சண்டை போட்டான், அவரும் வந்து உங்களை கொலகாரன்னு சொல்கிறாப்புலையே, அப்போ உண்மையிலே சேரன் அம்மாவை நீங்கள் கொன்னீங்களா, பல்லவன் அம்மா எங்கே இருக்காங்க, இதைத்தானே நீ கேட்க போகிற அப்படின்னு சொல்லவும், அது எப்படி அங்கிள் நான் கேட்க போகிறத நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னவும், வேற எதை நீ கேட்க போகிற, நீ ஆரம்பத்துலேருந்தே பல்லவன் அம்மாவை பற்றி கேட்டுக்கிட்டு இருந்த, இப்போ பத்தாவதுக்கு சேரன் தாய்மாமன் வேற வந்து கோயிலில் பொண்டாட்டியை கொன்னவன் என் தங்கச்சியை கொன்னவன் அப்படின்னு சொல்லி அவன் வேற சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் நீ சும்மா விடுவியா, என்ன ஏதுன்னு கிண்டி கிழங்கெடுக்க மாட்ட அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை தான் நான் கேட்க வந்தேன், இப்போ என்ன சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னத்தை சொல்ல சொல்கிற அப்படிங்கிறாரு. என்ன அங்கிள் விளையாடாதீங்க சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சேரன் அண்ணா அம்மாவை உண்மையிலே நீங்கள் கொண்டு கொலை பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாருமா, அதை மறந்து நானே பல வருஷம் ஆச்சு, அதை பற்றி இப்போதைக்கு பேச வேணாம். நானும் நீ என்ன கேட்டாலும் நான் இப்போதைக்கு சொல்ல மாட்டேன், நான் சொல்கிற மூடுலையும் இல்லை.
ஊரு சனம் சொல்கிறாங்க, உன் தாய் மாமின்னு சொல்கிறேன், அதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. என் மனசாட்சிக்கு தெரியும் நான் அவளை கொலை பண்ணலை, அவ்வளவுதான் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி பேசினாலும் இவர்கிட்ட இருந்து உண்மையான பதிலை வாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்குறாங்க. சரி அவங்கள விடுங்க, பல்லவனம்மாவை நான் சென்னையில் பார்த்தோன்னு சொன்னேன்ல, அவங்கள பற்றியாவது ஏதாவது சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நிலா, நீ எத்தனை தடவை கேட்டாலும் நான் ஒரே பதிலை தான் சொல்ல போகிறேன். அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நான் சொல்கிறேன், இதோட இந்த பேச்சை விடு அப்படின்ட்டு அவர் எந்திரிச்சு கிளம்ப போகிறாரு. அந்த நேரம் பார்த்து ராகவ் வந்து அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து காரை நிப்பாட்டி காரை விட்டு கீழே இறங்கி வர்றாரு. ராகவை பார்த்த நிலா, என்ன ராகவ் இங்கே வந்திருக்காப்புல அப்படின்ட்டு, என்ன விஷயமா வந்திருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வாங்க ராகவ் அப்படிங்கிறாப்புல. என்ன ராகவ் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் வந்து ராகவ் சொல்கிறாரு, இல்லை நிலா, நீங்கள் ரெண்டு மூணு நாள் தான் லீவ் கேட்டிருந்தீங்க, எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் லீவ் எடுத்துட்டீங்க, எதுவும் என்கிட்ட ஃபோன்லேயும் எதுவும் சொல்லலை, அதனால தான் சரி என்ன ஏது எதுவும் உடம்புக்கு முடியலையா அப்படின்ட்டு இதான போகிற வழி, அதனால் உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லவும் உள்ளே போய் உட்கார வச்சு சேரெல்லாம் எடுத்து போட்டு பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே வீட்டில் தான் இருக்காங்க. சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து ராகவ் வந்து வந்த விஷயத்தை விட்டுவிட்டு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசி நிலாட்டை மட்டும் பேசிக்கிட்டே இருக்காரு. அதுவும் ரொம்ப சிரித்து சிரித்து பேசவும் அதை பார்த்து சோழன் ரொம்பவே கடுப்பாகி, டேய் எந்திரடா அப்படி ராகவ கீழே பிடிச்சி தள்ளி சேரை தூக்கி அடிக்க போவோம். அப்போதான் நிலா கத்த ஆரம்பிக்கிறாங்க. சோழன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நிப்பாட்டுறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சேரை பிடுங்கி போட்டுட்டு கன்னத்தை சேர்த்து பலார்னு ஓங்கி ஒரு அறை விட்றாங்க சோழனை. அதை கொஞ்சம் கூட சோழன் எதிர்பார்க்கல. அப்போ எல்லாரும் அதிர்ச்சியோட பார்க்குறாங்க நிலாவை. நிலா சோழனை கன்னத்தில் அரைஞ்சதுக்கு பின்னாடி கூட ராகவை வந்து அவர் சும்மா விடலை. ராகவ பார்த்து கேட்குறாரு, உனக்கு வேலை விஷயமா இருந்தால் இங்கே வந்து நீ பேசலாம், அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் இந்த பக்கம்தான் நான் வந்தேன், இந்த பக்கம் பாதையை தாண்டி தான் நான் அங்கிட்டு போகணும், அதனால இப்படியே பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே வந்துட்டு அவங்களோட சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்கியேடா இவ்வளோ வேத்துக்கு முன்னாடி, நீ என்ன படிச்சவன் மாதிரியா நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏண்டா இதே தப்ப உன் வீட்டுக்கு வந்து உன் ஒய்ஃபிட்ட நான் உன் கண்ணுக்கு முன்னாடி பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தா நீ சும்மா இருப்பியா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாரு ராகவ். என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஏன் நிலா உன்னிட்ட இதெல்லாம் சொல்லலையா அப்படின்னு சொல்லவும், அப்போ நிலாவுக்கு நீங்கள் என்ன வேணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பக்கத்தில் இருந்த பாண்டியன் சொல்கிறாரு, பக்கத்தில் இருந்த பல்லவன் சொல்கிறாரு, சோழனுடைய ஒய்ப்பு இவங்க எங்கள் அண்ணி அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகிறாரு ராகவ். என்னது சோழனுடைய ஒய்ப்பு நிலாவா, சத்தியமாக எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும், தெரிஞ்சால் மட்டும் என்னடா பண்ணியிருப்ப அப்படின்ட்டு மறுபடியும் சோழன் அடிக்க போகிறாரு. அப்போ நிலா மறுபடியும் சோழனை பார்த்து, நீங்கள் அடங்கவே மாட்டீங்களா, ஏங்க நான் சொல்ல சொல்ல கேட்காம மறுபடியும் போய் அவரை அடிக்க போறீங்க, வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட இப்படித்தான் நடந்துக்கிறீங்களா, இதுதான் உங்கள் பண்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்தவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறோன்னு கூட உங்களுக்கு தெரியலை இவ்வளோ காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கீங்களே, என்ன சோழன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னைய மட்டும் கேட்குறீங்க காட்டு மிராண்டித்தனமா? இவன் படித்தவன் தானங்க, படித்தவன் மாதிரியா நடந்துக்கிறேன், இவனை எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் என்னங்க அப்படி தப்பாக கேட்டுட்டேன்? இவன் நடந்துக்கிற விதம்லாம் யாருக்காவது நல்லா தெரியுதா? இவன் எதுக்கு தேவையில்லாமல் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி நிலாவையே கேட்குறாங்க. அப்போ நிலானாலையும் பதில் சொல்ல முடியலை. ஏன்னா வந்து அவர் இப்போ வேலை விஷயமாவும் வீட்டுக்கு வரல, யதார்த்தமாக இங்கிட்டு போகையில் வந்து பார்க்க வந்தேன்னு சொன்னதுனால இது யாருமே ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வரத்தான் செய்யும். அதனால அவங்கனால எதுவும் பேச முடியலை. அப்போ நடேசனும் உள்ளே வராரு. அவன் கேட்கறதுல என்னம்மா தப்பு இருக்குது? ஏம்மா வேலை விஷயமா இருந்தால் ஒன்று ஃபோன் பண்ணி கேட்கலாம்ல, இல்லைன்னா வரலையா ஏம்மா வரல அப்படின்னு கேட்கலாம்ல. அதை விட்டுப்புட்டு வீட்டுக்கு வந்து தேவையான விஷயங்களை பேசிட்டா கூட நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன். ராகவ் நடந்துக்கிட்டது கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. ஏன்னா அவன் பேச்சுவார்த்தையெல்லாம் எனக்கே பிடிக்கல. அப்புறம் சோழன் எப்படி இதை சகிச்சுக்கிட்டு இருப்பேன்னு நீ எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ராகவ் வந்து எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. சாரிங்க, எனக்கு இவங்களுக்கு மேரேஜ் ஆகிருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் இந்த மாதிரி வந்திருக்க கூட மாட்டேன். இவங்களுக்கு மேரேஜ் ஆகலை, ரிலேட்டிவ் வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் வந்து நான் வந்து சரி யதார்த்தமாக வந்து பேசிட்டு போவோம்னு வந்தேன். என் மேலே தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்ட்டு எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ தான் சோழன் சொல்கிறாரு, இங்கே ஆஃபீஸ் விஷயம்னா ஆஃபீஸ் விஷயத்தோடு இருந்துக்க, இனிமேல் இந்த வீட்டு பக்கம் வர்றதை பார்த்தேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், சாரிங்க இனிமேல் நான் தேவையில்லாமல் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு ராகவ். ராகவ் சாரி கேட்டுட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் சோழனை கூப்பிட்டு, சேரன் என்னதான் இருந்தாலும் நீ வீட்டுக்கு வந்தவர்கிட்ட இப்படி நடந்துக்கிற கூடாதுடா, அதுவும் மேலே கை வச்சிருக்கவே கூடாது, அது ரொம்ப தப்பு. நிலா அவர் ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குது, அதை கூட நினைக்காம நீ அவர் மேலே கை வச்சது ரொம்ப தப்புடா, இனிமே இந்த மாதிரி நடந்துக்கிறாதடா அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சோழனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு.